வாமனன், பரசுராமன், ஸ்ரீராமன், பலராமன், கிருஷ்ணன், கல்கின்னு 10 அவதாரம் எடுத்துட்டார். இந்த 10 அவதாரத்துல ரொம்ப முக்கியமான அவதாரம் அப்படின்னா என்ன அவதாரம்னா இந்த 3 அவதாரம். என்னென்ன அவதாரம்னா ஏழையன், எளியன், இளிச்சவாயன் அப்படின்னு பெருமாளுக்கு பேர். பெருமாளுக்கு என்ன பேர் வச்சாங்க பாத்தீங்களா? ஏழையன், எளியன், இளிச்சவாயன் அப்படின்னு பெருமாளுக்கு பேர். இந்த 3 அவதாரம் எதை குறிக்கிறது அப்படின்னா, ஏழையன் அப்படின்னா எளிமையானவன் பொருளாம். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, தாயே சிறந்தொரு கோயிலும் இல்லை அப்படின்னு ரொம்ப எளிமையா இருந்தவர் யாருன்னா ராமச்சந்திர பிரபு. நாளைக்கு உனக்கு பட்டாபிஷேகம் பண்றப்பா அப்படின்னு முடிவு பண்ணி எல்லாரும் சொல்றாங்க. சரின்னு ராமர் ஏற்று எல்லாமே ரெடி ஆயிட்டு இருக்காரு. முதல் நாள் நைட்டு போய் அப்பா சொல்றாரு, அப்பா, இந்த மாதிரி உனக்கு பண்ண முடியாது, உன்னுடைய தம்பியான பரதனுக்கு பண்றதுக்கு நான் வாக்கு கொடுத்துட்டேன், என்னைக்கோ கொடுத்த வாக்கு அது இன்னைக்கு கேட்டுட்டா நான் கொடுத்துட்டேன்ப்பா, அதனால நீ ஒரு 14 வருஷம் காட்டுக்கு போகணும்பா அப்படின்னு சொல்லி ராமர்கிட்ட சொல்றாரு. ரொம்ப தயங்கி தயங்கி சொல்றாரு. உடனே ராமனுக்கு கோபம் வந்துருது. நம்ம எல்லாம் எதனால கோபம் வந்துருச்சுவா, பதவி ஏயா கொடுக்கல அப்படின்னு போட்டு சண்டை போடுறதுக்கு தான் கோபம் வரும். ஆனா ராமன் எதுக்காக கோபப்படுறாருன்னா, இதை ஏன்பா தயங்கி சொல்றீங்க, நீங்க சொன்னா நான் செய்ய போறேன், தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, நீ சொன்னா உடனே செய்யறப்பா அப்படின்னு சொல்லியிருக்கா.
சும்மாவே நிக்கிறது.
அப்பேற்பட்ட ராமச்சந்திர பிரபு தான் இந்த எளிமையானவர். அடுத்து இடையன், பசுக்களோட பசுக்களா இருந்து நானே கடவுள், என்னை வந்து சொன்னாங்க என்ன சொன்னவரு கிருஷ்ண பரமாத்மா. இங்க எழுந்திருக்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மா. இந்த கிருஷ்ண பரமாத்மாவோட லீலையை சொல்லணும்னா இன்னைக்கு ஃபுல்லா சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளவு லீலைகள் இருக்கு. அதுல ரொம்ப விசேஷமான லீலைகள் அப்படின்னா
ஒரு ஊரே தள்ளி போறாரு.
பஞ்ச பாண்டவர்கள் இந்த திரௌபதிக்கு துயில் உரிந்த சமயம். இந்த துயில் உரியும் போது வஸ்திரமா வந்துகிட்டே இருந்தது. இந்த வஸ்திரங்களா வந்துட்டு இருக்கும்போது எல்லாருக்கும் ஒரு கிராஸ் கொஸ்டின் உண்டு. என்ன சுவாமி அங்கிருந்து வெறும் வஸ்திரமா ஏன் அனுப்புறாரு, கிருஷ்ண உடனே வந்திருக்கணும்ல,
உட்காரலாம் முடியாது, உட்காரலாம் முடியாது. வேணாம் மாமா.
உட்காந்தா போஜன
ஏன் வரல, எதுக்காக வரல, வர்றாளே, கிருஷ்ண வேணும்னே வர்றாரு நீங்க சொன்னீங்களே, ஏன் வரல அப்படின்னு.
நீ போடா உள்ள போறியா? உட்காரலாம் வேணாம்.
அதுக்கு என்ன காரணங்கள் என்றால், கொஞ்சம் பேசாம இருக்கணும். இதெல்லாம் நாளைக்கு நீங்க யாராவது உங்க கிருஷ்ணனை பத்தி கேட்டா நீங்க வந்து சொல்ல தெரிஞ்சுக்கணும்.
சும்மா நிக்க
அப்பேற்பட்ட அந்த திரௌபதி என்ன பண்றா அப்படின்னா, தன்னுடைய கையால பிடிச்சுக்கிட்டு கிருஷ்ணா ராமா கோவிந்தா, அதுக்கு முன்னாடி இந்த தர்மம் சொல்றா, நீ நாங்க சூதுக்காரன்னு நீ வரக்கூடாது அப்படின்னு வாக்கு
கை தெரியுதா? அந்த முன்னா கைடு நம்மளே பார்த்து பேசுறாரு. யாரு? அவர் தான் மைக் பேசுறாருல்ல,
என்ன பார்த்தா ஆயிரம் மாதிரி இருக்குல்ல, அதனால
வாங்கிடலாம். பத்தாவதுக்கு இவன் கையை பிடிச்சுக்கிட்டு
அந்த சைடே பார்த்துட்டு இருக்காரு அவரு மட்டும்.
இது கிராஸ் மாடா இருக்கும் இருக்கு.
கிருஷ்ணா ராமா கோவிந்தா சொல்லிக்கிட்டே இருக்கா.
அதான் ஓகே, கோவில் கோவில்.
அவர் சொன்ன அந்த க்ஷணமே வஸ்திரம் வந்துகிட்டே இருக்கு.
நீ தான் கல்யாணம் ஆயிட்டல, குடும்ப குட்டியோட வர வேண்டியதுதானே, தனியா வர?
ஒரு கட்டத்துல அவனால பிடிக்க முடியல. கையை எடுத்துட்டு என் இருதய கமலவாசா ஓடி
நிக்குது நிக்குது.
நாங்க தான் ஃபேமிலி.
வராரு, என் இதயத்தில் குடியிருக்கிறவனே வா அந்த செகண்டே வந்தான். வந்து எல்லாருடைய வஸ்திரத்தையும் காலி பண்ணி அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணி இந்த பிரசாதம் கொடுத்தார். கண்ணே தெரியாத அந்த யுதிஷ்டிரன் மனைவிக்கும் தெரிஞ்சிருக்கு கிருஷ்ணன் வந்திருக்காங்க. ஏன்னா கண்ணை கட்டிட்டு இருக்கிறவ அவளுக்கு தெரிஞ்சிருக்கு கிருஷ்ணன் வந்து இங்க எல்லாருக்கும் இந்த வஸ்திரத்தெல்லாம் உருவி போனது யாருன்னா கிருஷ்ணன் தான். அப்பேற்பட்ட நம்ம மனசுல என்ன பிரார்த்தனை பண்ணி கிருஷ்ணனை வேண்டிக்கிறோமோ முழு மனசோட பிரார்த்தனை பண்ணிக்கணும். முழு மனசோட நீ தான் எனக்கு இந்த காரியத்தை நடத்தி கொடுக்கணும்னு கிருஷ்ணன் மேல ஆர்டர் போடக்கூடிய சக்தியா இருந்தா கிருஷ்ணனை மட்டும்தான் உண்டு. சுவாமி அந்த சுவாமிகிட்ட போய் நம்ம ஆர்டர் போட முடியுமா? அவங்க தானே கேட்க முடியும். ஏன் கிருஷ்ணன் எல்லாம் நம்ம ஆர்டர் போடலாம்னா கிருஷ்ணன் வந்து நம்மால் ரொம்ப உரிமையா கொண்டாடக்கூடிய பகவான்ல விசேஷமான எல்லாருமே கிருஷ்ண ஒருத்தர். அது எப்படி சாமின்னா, நான் நகுலனை பத்தி சகாதேவனை பத்தி முன்னாடி சொல்லியிருந்தேன்.
வங்காள பேசுறேன்டா.
சகாதேவன் இருக்கிறதே ரொம்ப விசேஷமான ஜாதகத்துல எல்லாத்தையும் சொல்லுவான் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த துரியோதனனை கூப்பிட்டு நான் என்னைக்கு போர் போலான்னு கேட்கிறேன், அமாவாசையில போனா ஜெயிக்கலான்றாரு.
தலைவர் ஒரு தகவல் கேள்விப்பட்டேன், உண்மையா?
அமாவாசைக்கு கொடுத்துட்டு வந்துட்டாரு. கிருஷ்ணா வந்து கேட்கிறாரு, ஏன்டா இப்படி அமாவாசை போய் அவங்க கொடுக்குறதே நம்மள ஜெயிக்கணும் அப்படின்னு.
அப்புறம் உங்க இடத்த பத்தி தான்
எனக்கு தெரியாதுப்பா, அவன் நாள் குறிச்சு கேட்டா நான் கொடுத்துட்டேன். இதை எப்படி சரி பண்ணலாம்? ரெண்டு பேரும் சரி பண்ணிடலாம். இந்த போர் நிப்பாட்டா ரெண்டு பேரும் நிப்பாட்டா சரியா பண்ணுவோம்.
சொல்ல வேணான்னு பார்த்தேன்.
என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த திரௌபதி இருக்கால கூந்தல் விரிச்சிட்டு இருக்கால, அவள் கூந்தல் போய் மொட்டை அடிச்சுட்டு வந்து பிரச்சனை முடிஞ்சிச்சு.
சொந்தக்காரனா நட்பான்னு பார்த்தேன். நல்லது பண்ணி பழகிட்டோமா, அதனால தேவையில்லை.
அவன் தான் நம்ம முடிவு போட்டு அவனோட ரத்தத்தை குறைஞ்சாதான் நம்ம கட்டுவேன். அதனால அந்த வேலையை பண்ணு, அது நடக்காது. வேற என்ன பண்ணலாம்? இன்னொன்னு என்ன, ஒன்னை கட்டி போட்டா சரியா போயிடும் அப்படின்னா
கை ஏன் நடுங்குது? கை நடுங்குதுடா.
சகாதேவன் என்ன சொல்றா, கிருஷ்ணனை கட்டி போட்டா எல்லாம் முடிஞ்சிடும், அந்த பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடும் அப்படின்னா. உன்னால முடியுமா அப்படின்னு கேட்கலாம். ஏன் என்னால முடியாது, தாராளமா முடியுமே அப்படின்னா. உடனே கிருஷ்ணன் பார்த்தான், என்ன முடிஞ்சா கட்டி போட்டு அப்படின்னா கயிறு எடுத்தானா, விஸ்வரூபம் வளர்ந்துகிட்டே இருக்கு. அவர் எடுத்தா பெரிய விஸ்வரூபம் எடுப்பாரு, வீட்டுக்கு மட்டுமா பெரிய உருவம் எடுப்பாரு. அவர் கட்ட முடியுமா? கட்ட முடியாது. பார்த்தான், எப்பவுமே கிருஷ்ணன் தான் வந்து நேரடியா அவருடைய பக்திக்கு மட்டும்தான் அவர் அடிமையாகும். அதனால கிருஷ்ணனுக்கு நேரே தான் விஸ்வரூப தரிசனத்துக்கு மேல முன்னாடி உட்காந்துக்கிட்டு கிருஷ்ணா கிருஷ்ணா என் மனசுல இருந்து, கிருஷ்ணா கிருஷ்ணா என் மனசுல இருந்து சொல்ல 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 அவ்வளோ பெரிய உருவம் அப்படியே படிப்படியா சின்ன சின்னதா உருகி அவனோட மனசுக்குள்ள போயிட்டான். அவ்வளவு சின்னதா மனசுக்குள்ள போய் மனசுக்குள்ள போய் கட்டி வச்சான். அப்பா என்ன விடுற அப்பா அப்படின்னா கிருஷ்ணனே என்ன சொல்றான், அப்பா இன்னும் நான் இந்த வேலையெல்லாம் பார்க்கணும், இதை கொஞ்சம் ஃப்ரீயா விடுறா அப்படின்னு கட்டி விடுறான்.
உங்களை போட்டோ எடுக்கணுமா விஜய்? அவரை போட்டோ எடுக்கணுமாடா? அவரை போட்டோ எடுக்கணுமாடா? நான் இதை பிடிச்சி
அப்போ கிருஷ்ணனை கட்டக்கூடிய சக்தி யாரு உண்டுன்னா பக்தர்களாக நமக்கு உண்டு. நமக்காக கிருஷ்ணன் எது வேணாலும் செய்வான்.
உன் மூஞ்சி ஏன்டா காட்டிட்டு இருக்கிற?
எது இதுன்னு தெரியல.
அப்பேற்பட்ட கிருஷ்ண பரமாத்மாக்கு இடையன்னு பேரு.
எது ரொட்டேட் கேமரா? ரொட்டேட் கேமரா இது.
அடுத்து இளிச்சவாயன்.
இருக்காடா?
பேரை பாத்தீங்களா? இளிச்சவாயன்னு பெருமாள் பேரு.
இங்க பாரு, இவனை பாரு.
பல்லு வெளியே தெரிகிற மாதிரி சிரிச்ச பெருமாளை நம்ம சேவிச்சிருக்கோமா? எந்த பெருமாளை சேவிச்சிருக்காரா? ஞாபகம் வராரா? பல்லு வெளியே தெரிகிற மாதிரி சிரிச்ச பெருமாள்னா பல்லு வெளியே தெரிகிற மாதிரி எந்த பெருமாள் இது ஞாபகம் வராரா?
நரசிம்மா.
இல்ல நீங்க எதுவும் பாத்தீங்களா? பல்லு வெளியே தெரிகிற மாதிரி சிரிச்ச பெருமாள், சிரிச்ச பெருமாளை பாத்துருக்கீங்களா?
சிரிச்ச பெருமாள்.
பல்லு தெரிகிற மாதிரி சிரிச்ச பெருமாள்.
அவதாரம்.
வாயை திறந்திருக்கிற மாதிரி சிரிச்ச சாமி.
ஆமா, இங்கே இருக்காரு, இங்க வந்திருக்காரு, இப்ப புதுசா வந்திருக்காரு நரசிம்மர்.
பல்லு தெரியும்.
நரசிம்ம பெருமாள் தான் பல்லு வெளியே தெரியுற மாதிரி சிரிக்கக்கூடிய ஆளு. மித்த ஆள்லாம் பல்லு நல்லா ஸ்மைலிங் மட்டும்தான் கிருஷ்ணர்லாம்.
புது பஸ் ஸ்டாண்டா?
இந்த நரசிம்மர் தான் இடிச்ச வாயின்னு பேர்.
கரெக்டா சொல்லணும்.
சிரிச்ச முகம் கொண்டவனே அப்படின்னு பெருமாளுக்கு பேரா. மிருத்யு பத்தி நம்ம எப்பேற்பட்ட யம பயத்தையும் போக்கி ஒரு தீர்க்க ஆயுத கொடுமை பண்ணவர் நரசிம்மர். வைணவத்துல ஆயுஷ் ஹோமம் யாருக்கு பண்றது அப்படின்னா நரசிம்மருக்கு தான் பண்ணுவோம். சைவத்துல யாருக்கு பண்ணுவாங்கன்னா மிருத்யுஞ்ச ஹோமம் அப்படின்னு சிவனுக்கு பண்ணுவாங்க. இங்க விசேஷமா யாருக்கு பண்ணுவாங்கன்னா நரசிம்மருக்கு தான். நரசிம்மருக்கு பிரதோஷம் ரொம்ப விசேஷம். பிரதோஷம்னா நமக்கு யாரு ஞாபகம் வரும்? சிவபெருமான் தான் ஞாபகம் வரும். பிரதோஷ காலம்னாலே சிவனை தான் போய் நம்ம சேவிப்போம். ஆனா நரசிம்மருக்கு ரொம்ப விசேஷம். பிரதோஷ காலத்துல தான் அவர் அவதரிச்சது. ஏன்னா பகலும் இருக்கக்கூடாது, நைட்டும் இருக்கக்கூடாது. இரண்டு கஷ்டம் எப்படி அரோகரா பாருங்க, பகலும் இருக்கக்கூடாது, நைட்டும் இருக்கக்கூடாது. எது எது? சாயந்தர வேலை. அதான் பிரதோஷ காலம்ன்றது. உயிர் இருக்கக்கூடாது, உயிர் அற்றது இருக்கக்கூடாது. நவம் வானம் இருக்கக்கூடாது, பூமி இருக்கக்கூடாது. அதான் நிலப்படி. நிலப்படியில எது உட்காராதுன்றாங்கள, எதுக்குன்னா அந்த நிலப்படினா வானம் இருக்காது, பூமி இருக்காது. அப்பேற்பட்ட இடத்துல இருந்து வதம் பண்ணி பக்தருக்கு என்று அருள் கொடுப்பேன்னு சிரிச்ச முகத்தோட இருக்கக்கூடியவர் நரசிம்மர். அந்த நரசிம்மரை ஞாயிற்றுக்கிழமையில பானகம் வச்சு அபிஷேகம் பண்ணி நெய்வேத்தியம் பண்ணி 4 பேருக்கு கொடுத்தா ரொம்ப விசேஷம்.
ஏன் அந்த பக்கம் வச்சு பாரு, இந்த பக்கம்
எல்லாரும் பானகம் நைவேத்தியம் பண்றதுக்கு பழகிக்கோங்க. சுவாமிக்கு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
இப்ப நேரா
நரசிம்மருக்குரியான ஹோமமாக நடைபெறுகிறது.
எங்க தெரியலையே.
இதம் ஓம் பூம் காந்தம் வாரணகாந்தம் பரவரவரண
ராமாய ராமாய நம.
உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுக. ஓம் வஜ்ரஹாய வித்மகே திவ்யபுஷ்பாய தீமஹி
ஸ்வாஹா.
ஓம் ஜனகாய வித்மஹே தீர்த்ததம்ஷ்டாய தீமஹி.
இருக்குடா.
பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் ஜனகாய வித்மஹே தீர்த்ததம்ஷ்டாய தீமஹி.
நோ நாரசிம்ஹ பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் லக்ஷ்மி நரசிம்மாய ஸ்வாஹா.
மாய இதம்
உட்கார முடியாதா அங்க?
லக்ஷ்மி நரசிம்ம பிரசாதேன அவபுத்திர தோஷாவலி நிவர்த்திரஸ்து.
இடம் ஐயர் பக்கத்துல தான் உட்காரணும்.
வேதோக்த தீர்க்க ஆயுஹு அபிவிருத்திரஸ்து.
நல்ல லொகேஷனா இருக்கு, ஃபுல்லா கவர் ஆகுது.
அடுத்து குடும்ப ஒற்றுமைக்கு, உலக ஒற்றுமைக்கு, நம்ம கிராம ஒற்றுமைக்கு எல்லாரும் ராமரை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஓம் தசரதாய சீதா வல்லபாய தீமஹி.
தன்னோ ராம பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் தசரதாய சீதா வல்லபாய தீமஹி.
தன்னோ ராம பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தாசரதாய வித்மஹே சீதாவல்லபாய தீமஹி தன்னோ ராம பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஜனக புத்ரேன வித்மஹே ராம பிரியாய தீமஹி.
தன்னோ சீதா பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் ஜனகஜாய வித்மஹே ராமபிரியாய தீமஹி சீதா பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் சீதாராமாभ्यो நம ஸ்வாஹா. சீதாராமாभ्ய இதம் நமः. ஓம் தாமோதராய வித்மஹே ருக்மிணி வல்லபாய தீமஹி.
தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் தாமோதராய வித்மஹே ருக்மிணி வல்லபாய தீமஹி.
தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
கிருஷ்ணனுக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா அவளு. கிருஷ்ணனுடைய நண்பனான குசேலன் என்ன பண்றா, நான் வீட்டுல இருக்க கஷ்டத்தை வந்து பெரிய மகாராஜா இருக்கக்கூடிய
நேரம் இல்லை, ஏன்
கொஞ்ச நேரம் நின்னு இடம் கிடைக்கும், அப்படியே நின்னுட்டே இரு.
கிருஷ்ணன் வந்து சொல்லிட்டு மேல சொல்லி, சுவாமி இன்னைக்கு ஆகாரத்தை ஏதாவது வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி ஆத்துக்காரமா வீட்டுக்கு அனுப்பிச்சுடுறான்.
நின்னுட்டே இரு. அப்படியே லைட்டா பெண்டான மாதிரி போச்சு.
ராஜா போய் அதை பாக்குறதுக்கு குசேலன் போறான். குசேலன் யாருன்னா கிருஷ்ணனுடைய பாலிய சிநேகிதன்.
ஏய், நேரம் நிக்க முடியலடா. நேரம்
கிருஷ்ணனுக்கு அவள் பிடிக்கணும், அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, அதனால அவளை மட்டும் ஒரு ஓரமா முடிச்சு போட்டு கொண்டு போறான்.
ஓட்டோட கடுப்பா இருக்கு சும்மா நிக்க.
கொண்டு போய் கிருஷ்ணனை பார்க்கறான். கிருஷ்ணன் ஜெகஜோதியா இருக்கான்.
ஏன்?
இங்க இருக்கக்கூடிய ராஜா வந்து இவனை கேட்கிறது மனசு வரல. ஐயோ, இவ்வளவு பெரிய ராஜா நம்ம என்னத்தை கேட்கறது, நம்ம எதுவும் கேட்க முடியலன்ட்டு
ஆ ஆ ஆ
கிரவுண்ட வச்சு
அப்படியே கிருஷ்ணன் ஒண்ணுமே பேசாம நிக்கிறான். ஆஹா வாடா குசேலன்ட்டு கட்டி அணைச்சுக்கிற. கட்டி அணைச்சிட்டு என்னடா என்ன பார்க்க வந்திருக்கீங்க,
அவதான் கத்தி ஒண்ணு
என்னடா கிரவுண்ட் வச்சு ஸ்டேட் மேட்ச் விளையாட போற?
வந்து சாப்பிட்டு தூங்கியாடா அப்படிங்கிறான்.
இங்கேயே ஏமாத்தி தான் ஜெயிக்கிறீங்க.
உடனே அவளுக்கு அப்படியே அவளை எடுக்கிற, அவளை எடுத்து ஒரு புடி கொடுக்குறாரு.
உங்களுக்கு எதுக்கு கிரவுண்டு? மணக்கொலை
சாப்பிட்டோடனே உங்க குஷேல வீட்டை மாடி பங்களாவா மாறுது. ரெண்டாவது குடிக்கலாம் செல்வ செழிப்பா ஆகுது.
குழந்தை
மூணாவது குடி கொடுக்க போற
இடம் மணக்கொலை தரண்டா வந்து விளையாடுங்கடா.
இதுக்கு மேல விட்டா நான் தான் அங்க வேலை செய்ய போனோம்,
மணக்கொலை இடம் தரேன், விளையாடுங்க வேணா வந்து.
இருக்காரு, நீங்க கொடுக்கக்கூடிய அங்க ஏதாவது இருக்குது, அங்க கொடுத்தா நான் தான் அங்க வேலை செய்ய போனோம், அவ்வளவு பெரிய மனசு உனக்கு அப்படின்னு.
இல்ல, காவேரி வந்திருக்கா வரல அப்படின்னு ஆப்போசிட் டீம்ல காட்டுறதுக்கு.
அதனால கிருஷ்ணனுக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா அவளு. அவளும் கல்கண்டும் நம்ம சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி அதை ஒரு 4 பேர் கொடுத்தாலே நமக்கு செல்வங்கள் நல்லா சேரும்.
ஆடா பாவீங்களா, வீடியோ கூட எடுத்தா குத்தமா.
பசிக்குது, வடை வேற.
பகவானுக்கு ரொம்ப பிடித்தமான உணவு,
இந்த சைடு குத்து.
தலைவா, பசிக்குது, வடை வேற கடிக்குது.
அது இல்லாம ரொம்ப இனிமையான உணவு. அதனால நம்ம சிரமப்பட வேண்டியது.
நல்லா
கடையில கேட்டாலே கிடைக்கக்கூடிய அவரு அந்த அருளால பகவானுக்கு ஹோமம். ஓம் தாமோதராய ருக்மிணி வல்லபாய திமிகி.
பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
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 ஓம் ஜெகத் மோகனாய ஜெகத் ரட்சகாய
ஓ,
இவனோட பாப்பாங்கல்ல.
திமிகி.
ஸ்வாஹா.
நான் கையை வலிக்குது, அதில் வச்சிடலான் இருக்கேன்.
திமிகி.
உண்டியல் மேலே வச்சிடலான் இருக்கேன்.
ஓம் ஜெகத் மோகனாய ஜெகத் ரட்சகாய திமிகி.
அதான் பாப்போமா, வச்சு பாப்போமா? போயிட்டு சொந்தம்.
ஓம் ஜெகத் மோகனாய ஜெகத் ரட்சகாய திமிகி.
உள்ளெல்லாம் உழுவாதடா.
மகாதுனாய பராபரிதாய.